இன்று முக்கியமாக நம்முடைய மத்திய உள்துறை கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சர் ஐயா அமித்ஷா அவர்கள் பேசியதை மறுபடியும் உங்கள்கிட்ட பத்திரிகையாளர் சந்திப்பில் பேச விரும்புகின்றோம். நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல நம்முடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மார்ச் முதல் வாரத்தில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிட்டுருக்காங்க. எதுக்கு? பாராளுமன்றத்தினுடைய மறுசீரமைப்பில் தமிழகத்திற்கு அநியாயம் நடக்க போது யாரோ எனக்கு சொன்னாங்க, எனக்கு தகவல் கிடைச்சிருச்சு, அதனால் உடனடியாக எல்லாம் வாங்க வாங்க 45 கட்சிகளை கூப்பிட்டுருக்காங்க. முதலமைச்சர் அவர்கள் தனிப்பட்ட முறையில் பாரதிய ஜனதா கட்சிக்கும் கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அந்த கடிதம் நாங்கள் கிடைக்க பெற்றிருக்கின்றோம். எங்களுக்கு கடிதம் எழுதியதற்காக முதலமைச்சருக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் கடிதம் எழுதிய காரணத்தினால அதை விளக்குகின்ற கடமையும் எங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு நம்முடைய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மேடையில் தெல்ல தெளிவாக டீலிமிட்டேஷன் மறுசீரமைப்பு நடக்கும் பொழுது நடக்கும், அது நடக்கும் பொழுது எப்படி நடக்கும் என்பதை சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு 543 சீட் பாராளுமன்றத்தில் லோக்சபால இருக்கு, 543. இப்ப டீலிமிட்டேஷன் வரும்போது 543 என்ன சீட் வேணாலும் ஆகலாம், 600, 700, 800, 900, எந்த நம்பர் ஆனாலும் கூட விகிதாச்சார அடிப்படையில் ப்ரோ ரேட்டா 543 உதாரணத்துக்கு 800க்கு வருது அப்படின்னா ஒரு ஒரு மாநிலமும் அதே சதவீத அடிப்படையில் அதனுடைய எம்பிக்கள் சீட்டு உயரும். இன்னைக்கு இந்தியா முழுவதும் விகிதாச்சார அடிப்படையில் 543 20% உயருதுன்னா அதே ப்ரோரேட்டா அதே விகிதாச்சார அடிப்படையில் எல்லா மாநிலத்தினுடைய சீட்டும் அதே அடிப்படையில் உயரும். இது தெள்ள தெளிவு. அப்படி இருக்கும் பொழுது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பேர்த்துக்கு ஒரு எம்பி இருக்கலாம். உத்தரப்பிரதேசத்தில் 45 லட்சம் 49 லட்சத்துக்கு ஒரு எம்பி இருக்கலாம். தமிழகத்தில் சில இடத்துல 25 லட்சத்துக்கு ஒரு எம்பி இருக்கலாம். அதாவது உயர்ந்த பின்பும் கூட. அதை தெல்ல தெளிவாக, அந்த மைக் கொஞ்சம் ஆஃப் பண்ண சொல்லுங்க நான். அதை தெல்ல தெளிவாக நம்முடைய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் விகிதாச்சார அடிப்படையில புரோரேட்டா அடிப்படையில தான் சீட்டுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று சொன்ன பிறகு இதை 2024 தேர்தல் பிரச்சாரத்தில் ஆந்திர பிரதேஷ் தெலங்கானால பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காங்கிரசினுடைய எண்ணம் பலிக்காது, மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் சீட்டை கொடுக்க போறோங்கிற எண்ணம் பலிக்காது என்பதையும் பிரதமர் அங்கே தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஆனால் முதலமைச்சர் அவர்களுக்கு நான் கேட்க விரும்புகிறேன், யாரு உங்களுக்கு சொன்னாங்க? இல்லை எனக்கு யாரோ சொன்னாங்க 848 சீட்டுன்னு சொன்னாங்க. யார் சொன்னாங்க? தமிழ்நாட்டுக்கு 22 சீட்டு அதிகமாகணும், ஆனால் 10 சீட்டு தான் அதிகமாக போகுது, 12 சீட்டு கம்மியாக போகுது. யார் சொன்னாங்க? இன்னைக்கு மேடையில நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றோம், நீங்க தெளிவு பண்ணுங்க. உங்களுக்கு இந்த தகவலை கொடுத்தது யார்? அப்படி நீங்க அந்த தகவலை யார் கொடுத்தாங்கன்னு சொல்லல அப்படின்னா ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தவறான ஒரு தகவலை மக்கள் மன்றத்தில் தெரிவிக்கலாமா, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைக்கலாமா அப்படிங்கிற கேள்வியும் பத்திரிகை அன்பர்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு நாங்கள் வைக்கிறோம்.
இது முக்கியமானது, முதன்மையானது. மிச்சதெல்லாம் அமித்ஷாஜி அவர்களுடைய பேச்சை நீங்க கேட்டீங்க. எந்த அளவுக்கு யூபிஏ காலகட்டத்தில் 2004 14 வரை நிதி கொடுத்திருக்கோம், நேரடி நிதி பகிர்வு, திட்டங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிதி மோடி ஐயா காலகட்டத்தில் 5 மடங்கு உயர்ந்திருக்கிறது நேரடி நிதி பகிர்வு. யூபிஏ 10 வருஷத்துக்கும் மோடி ஐயா கொடுக்கக்கூடிய 5 வருஷத்துக்கும் devolution and grant in aid 5 மடங்கு உயர்ந்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை ஏன் வைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியும் அமித்ஷா அவர்கள் வைத்திருக்கின்றார். அதற்கான புள்ளி விவரம் எல்லாம் அமித்ஷாஜி கொடுத்தாங்க, அதை நீங்க பார்த்தீங்க. அடுத்தது இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய 2வது ஆண்டு துவக்கத்துல விழா நடந்திருக்கு. சகோதரர் விஜய் அவர்கள் வந்து பேசும் பொழுது மத்திய அரசு மாநில அரசு ரெண்டையும் குறை சொல்லியிருக்கிறாங்க. What bro, why bro, ஏன் ப்ரோ நீங்க உங்களுக்குள்ள எல்கேஜி பசங்க மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்க. நான் அண்ணன் விஜய் அவர்களை கேட்குறேன், practice what you preach bro, why bro telling lies. இது சகோதரர் விஜய் அவர்களுக்கு நான் சொல்றேன், உங்க குழந்தைக்கு 3 மொழி, நீங்க நடத்துகின்ற விஜய் வித்யாசிரம் பள்ளியில 3 மொழி, ஆனா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் குழந்தைங்களுக்கு 2 மொழி. What bro, practice what you preach bro. அதாவது சொன்னதை நீங்க என்ன வாழ்க்கையில் நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரி செய்யுங்க ப்ரோ அப்படின்னு விஜய் அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த நேரத்தில் நான் வலியுறுத்துகின்றேன். அதே நேரத்தில் கையெழுத்து இயக்கம் கெட் அவுட், கெட் அவுட்னு ஆரம்பிக்கிறாரு பிரசாந்த் கிஷோர். விஜய் அவரை பார்த்து கெட் அவுட்னு அவரே சொல்றார். இதோட ஆச்சரியம் இந்தியாவிலே பார்த்ததில்லை. கெட் அவுட் ஆரம்பிச்சு ஒரு நிமிஷத்துல அருமை அண்ணன் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பக்கத்துல இருக்கிறாங்க, எல்லாம் கெட் அவுட்னு கையெழுத்து போடுங்க. உடனே ஆதவ் அர்ஜுன் அவர் கையெழுத்து போடுறாரு, அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர் கையெழுத்து போடுறாரு, உடனே பிரசாந்த் கிஷோர் அவர் நான் கெட் அவுட்னு சொல்லிட்டு கையெழுத்து போடாமல் எஸ்கேப் ஆகி போயிட்டார். அதனால இந்த கெட் அவுட் ஆரம்பித்த 30 செகண்ட்லேயே இந்த கெட் அவுட்டுக்கான என்ன மரியாதை என்பது விஜய் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய சகோதரர் பிரசாந்த் கிஷோர் அவருடைய நடவடிக்கை நமக்கு காண்பித்து கொடுத்துருச்சு. அதனால இந்த கெட் அவுட் இதெல்லாம் வந்து ஒரு காரணத்திற்காக இருக்க வேண்டும். எங்கேயும் யாரும் எந்த மொழியும் திணிக்கல. அதனால practice what you preach bro, what bro, நீங்களே ஸ்டேஜில் ப்ரோ ப்ரோன்னு பொய் சொல்லலாமா ப்ரோ? அதனால் அருமை சகோதரர் விஜய் அவர்கள் இதை செய்ய வேண்டாம் என்று அன்போடு வலியுறுத்தி, அதன் பிறகு பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருக்கும், கேள்வி.
தவெக மாநாட்டில் வந்து பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாருன்னா, தவெக வெற்றி பெற்றா நானும் தோனியை போல நான் பிரபலமாவேன் அப்படின்னு பேசியிருக்காரு.
ஹேஷ்டேக் போட்டு விழாவை.
ஏன்னா அவரும் பீகார்ல இருந்து வந்ததுனால, தோனி பீகார், இவரும் பீகார்ல இருந்தனால தோனிக்கு அப்புறம் நான் தான்.
ஆனால் தோனி அவர்கள், ஆனால் தப்பில்லைண்ணே, பீகார்லேருந்து ஒருத்தவங்க வர்றாங்க, தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஒரு பேர் கிடைக்குது, சந்தோஷம் தான். எல்லாம் இந்தியர்கள் தானே, நமக்கு எதாவது தமிழர்கள் எல்லோரையும் ஏற்றுக்கொள்கிறோம்ல, நம்ம யாரையும் நிராகரிக்கக்கூடிய தமிழர்களே இல்லையே. தமிழ்நாட்டுக்கு நல்லது யார் பண்ணாலும் ஏற்றுக்கிறோம். பிரசாந்த் கிஷோர் அண்ணனுக்கு ஒரே ஒரு கேள்வி, ஏனே டிஎம்கேவை கொண்டு வந்து உட்கார வச்சிங்க? நீங்கள் இவ்வளோ பேச்சு பேசுறீங்க, நானும் தோனியை போல் புகழ் பெற வேண்டும், நானும் பீகார் ஜார்க்கண்ட்லேருந்து வந்திருக்கேன்னு சொல்கிற பிரசாந்த் கிஷோர் அண்ணன், எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு வந்து ஆட்சியில் அமர்த்தீங்க? அதற்காக மக்கள் எப்போதும் உங்களை மன்னிக்க மாட்டாங்க. அது உண்மை. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன பிரச்சனை? தனிப்பட்ட முறையில் இன்னொரு மாநிலத்திலிருந்து வர்றீங்க, தமிழ்நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று எந்த வேலையை நீங்கள் செஞ்சாலும் இந்தியாவில் யாராக இருந்தாலும் தமிழர்கள் திரும்ப அந்த மரியாதையை கொடுக்கத்தான் போகிறாங்க. கிளாசிக் உதாரணம் தோனி அவர்கள். மொழி தெரியாமல் வந்தாங்க, சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆடினாங்க. முழு தமிழ்நாடும் நம்முடைய வீட்டு பிள்ளையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அதனால தான் ஏற்றுக்கொண்டு நினைக்காதீங்க, நல்லது பண்ணுங்க, எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும்.
கவுன்சிலர்கள் செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்திருக்காங்க.
அதை வன்மையாக கண்டிக்கிறாங்கன்னா குமுதம் உடைய நிருபர் அந்த புகைப்படத்தை பார்த்தேன். அதனால தான் நாம செக்யூரிட்டியே கொடுத்தோங்கண்ணா. இந்த பேரா நீங்கள் லாஸ்ட் டைம் கேட்டீங்க, எதுக்கு சென்ட்ரல் செக்யூரிட்டி கொடுத்தீங்க அந்த பஞ்சாயத்து வரக்கூடாதுன்னு. அதனால் தயவு செய்து சென்ட்ரல் கவர்மெண்ட் செக்யூரிட்டி CRPF பயன்படுத்துங்க. ஹைலி ட்ரெயின்டு, ரொம்ப நாசூக்கா நாகரிகமாக நடந்துக்குவாங்க. அவங்கள VVIP பெட்டாலியன்லேருந்து வர்றாங்க. இந்த CRPF security யார் நம்முடைய சகோதரர்கள் வர்றாங்களோ அவங்க ஸ்பெஷலி ட்ரெயின்டு, ஒரு க்ரௌடை ஹேண்டில் பண்ணணும், அதே மரியாதையோடு நடத்தணும், வரக்கூடிய மக்களுக்கு மரியாதை கொடுக்கணும், பத்திரிகை நண்பர்களுக்கும் அந்த மரியாதை சுதந்திரம் கொடுக்கணும் அப்படிங்கிற ட்ரெயின் ஆனவங்க. அதனால தான் உங்களுக்கு அது கொடுத்துருக்கனால நான் பவுன்சர்ஸ் எல்லாமே நான் தவறாக சொல்லலை, அவங்களுக்கு தெரியாது, செய்தியாளர்களாலும் கூட சில இடத்துல தெரியாது. அதனால் இது வன்மையாக கண்டிக்க வேண்டிய விஷயம். அதனால் தயவு செஞ்சு கவனம் கொடுங்க. ஏன்னா நீங்கள் பத்திரிகைங்கிறீங்க, பத்திரிகை வரணுங்கிறீங்க, முதலா வரணுங்கிறீங்க. பாரதிய ஜனதா கட்சியும் முதல் நிகழ்ச்சி பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி தான் பிள்ளையார் சொல்லி போட்டு தான் கட்சி அலுவலகத்தையே நம்ம திறந்து வைக்கிறோம். அந்த அளவுக்கு பத்திரிகையாளர் மீது நம் நம்பிக்கை கொடுக்கும் பொழுது, மரியாதை கொடுக்கும் பொழுது நம்முடைய நடத்தையும் அப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொள்கிறேன்.
2026ல திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம்னு சொல்லி உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. பலமான கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல? ஏதாவது கூட்டணியோட பேசிட்டு இருக்கீங்க?
<laughs> அண்ணா, இன்னைக்கு அமைச்சர் அவர்கள் சிவராத்திரி, மகா சிவராத்திரி ஈஷாக்கு போறாங்க. எங்களுக்கும் இந்த அற்புதமான நாளில் 3 கட்டிடத்தையும் திறந்து வைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தோம். திறந்து வைக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு 3 கட்டிடத்தையும் திறந்து வச்சிருக்கிறாங்க. அமித்ஷாஜி அவர்கள் மிக தெளிவாக சொன்னாங்க, எதற்காக திமுக வெளியே போகணும்? வெரி கிளியர், ஆன்டி நேஷனலாக இருக்கிறாங்க, ஆன்டி பீப்புளாக இருக்கிறாங்க, மக்களுக்கு எதிராக இருக்கிறாங்க, பாரத நாட்டுக்கு எதிராக இருக்கிறாங்க, அவங்களுடைய நடவடிக்கைகள். அதனால் நிச்சயமாக 2026 பொறுத்தவரை எல்லோரும் யாரெல்லாம் நினைக்கிறாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற வார்த்தையும் பயன்படுத்தி இருக்கிறாங்க, NDA பவருக்கு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க, ஆந்திரா உதாரணம் கொடுத்தாங்க, பல இடத்தை கொடுத்தாங்க. அதனால் நிச்சயமாக நம்பிக்கை இருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஒருமித்த கருத்துல. இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கு. இன்னைக்கு காலையில கூட நீங்க பாருங்க, அண்ணன் GK மணி அவருடைய இல்ல திருமண விழா நடந்து கொண்டிருக்கிறது. அமித்ஷாஜி அவங்களால போக முடியல, நேற்று லேட்டாக தான் வந்தாங்க. என்னை அனுப்பியிருந்தார், நீ போயிட்டு வாப்பான்னு. காலையில சேலம் போய் அவருடைய முகூர்த்தத்தில் கலந்து கொண்டு வந்து தொலைபேசி மூலமாக அமித்ஷா அவர்கள் GK மணி ஐயாவுக்கு தொடர்பு கொண்டு வாழ்த்து சொன்னாங்க. அதனால எப்பொழுதுமே பரஸ்பரமான ஒரு நல்ல சூழ்நிலை தான் தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கிறது. வருகின்ற காலத்துல ஒருமித்த கருத்தோடு யார் வந்தாலும் இணைந்து நாங்கள் பயணிக்க தயார்.
முதல்வர் வேட்பாளரா யாரு இருப்பாங்க?
ஏடிஎம்கே டிவிகே கூட்டணி.
ஏன்னா ஒரு மாற்றம் வரும்போது ஒரு குறிப்பிட்ட நபரை வந்து முன்னிலைப்படுத்தி அவங்கள வந்து லீட் பண்ணுவாங்க. 2014ல மோடி அவர்கள் சிஎம் கேண்டிடேட்டா. இப்போ என்டிஏ வந்து ஒருவேளை நீங்க யார் சிஎம் கேண்டிடேட்டா அமைப்பீங்க?
நியாயமான கேள்விதான் அண்ணா, நியாயமான கேள்வி என்ன அண்ணா? இல்லை, நியாயமான கேள்வி தான் அண்ணன். உங்களுடைய இன்டெலிஜென்ஸ் நான் குறைஞ்சி மதிப்பில்லை. மக்கள் எதிர்பார்ப்பாங்க யாரை நாங்கள் நம்புறது, யார் எங்களோடு இருப்பாங்கன்னு. நேரமும் காலமும் இருக்கிறது. வரும்பொழுது கண்டிப்பாக நீங்கள் கேட்குற கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்லணும். எலெக்ஷன் காலகட்டத்தில் சொல்லணும், எலெக்ஷனுக்கு முன்னாடி சொல்லணும். அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி டெல்லி எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க, பல இடத்துல கட்சி பிரதமர் அவர்களை முன்னிறுத்தி பிரதமருடைய ஆட்சியை கொண்டு வருவதற்காகத்தான் கட்சி பல இடத்துல போராடி கொண்டிருக்கின்றோம். அதுவும் பிஜேபியினுடைய மாடல். சரியான நேரத்தில் தலைவர்கள் பேசுவாங்க.
டிவிகே பேசும்போது
ஏடிஎம்கே டிவிகே கூட்டணி பேச்சு அடிபடுது. நீங்க பிஜேபி
ஆனால் இன்னொரு கட்சி அவங்க கூட்டணி அவங்க எப்படி பயணம் பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொன்னால் அது தப்பாக போயிருங்கன்னா, அந்தந்த கட்சியினுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அவங்க முடிவு செய்யணும்.
தமிழக
தமிழகத்தில் முக்கியமான கட்சி கூட கூட்டணி இல்லை.
ஆனால் இன்னைக்கு என்டிஏ இருக்குது, வலிமையாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது, வளர்ந்துக்கிட்டு இருக்குது, எல்லாரும் பாசத்தோடு ஒன்றாக இருக்கும். வருகின்ற காலத்தில் ஒருமித்த கருத்தோடு நீங்கள் பார்ப்பீங்க என்டிஏ என்கின்ற வார்த்தை.
அதிமுகவோட ஒன்றிணைந்து
ஆனால் அது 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 சொல்கிறதுக்கான நேரமும் காலமும் இன்னும் நிறையா இருக்குண்ணா. எலெக்ஷனுக்கு ஏதோ ஒரு காலம் இருக்குது. அதனால் திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. என்டிஏ பவருக்கு வரணும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதைத்தான் நம்ம எல்லோரும் சொல்லுகின்றோம். பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு என்டிஏ நம்ம பார்ட்னர் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அதனால் வருகின்ற காலத்தில் பார்ப்பீங்க.
வாய்ப்பு இருக்குமா ஒருவேளை ஏடிஎம்கேவோட இணையத்துக்கு?
இல்ல அது
ஆனால் டைம் இருக்குது, நேரம் இருக்குது, காலம் இருக்குது, ஒருமித்த கருத்தோடு இருக்கணும்.
இல்ல, so much because minister வந்து ரிப்பீட்டடா என்டிஏன்னு தான் சொன்னாரு. He didn't get into BJP.
NDA தான் சொன்னார் Madam. நானும் என்னோட பேச்சில் என்டிஎன் தானே மேடம் சொன்னேன். ஏன்னா 2024 நம்ம என்டிஎன் தானே சொன்னோம். ஏன்னா 2024 என்டிஏ இருந்துச்சு இல்லைங்க. 2024 லோக்சபா என்டிஏ இருந்துச்சு. 2026 என்டிஏ இருக்க போகுது. இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி என்டிஏல யார் இருப்பாங்க, அதான் உங்களுடைய கேள்வி. என்டிஏல யார் இருப்பாங்க? நேரமும் காலம் வரும்பொழுது நாம் பேசுவோம்.
சார், தமிழ்நாட்டுல
டிவிக்குல பிரசாந்த் கிஷோர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்கிறனால நான் பிஜேபிக்கு வர தேர்தலில் பின்னடைவு ஏற்படுமா?
அண்ணே, நான் யாரை பற்றியும் நான் தவறாக தப்பாக சொல்கிற ஆள் இல்லைங்கன்னா, எல்லோரும் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுக்குன்னு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது, பவர் இருக்குது. அது பிரசாந்த் கிஷோர் அவர்களாக இருக்கட்டும், தமிழகத்தில் சுனில் கனுகுலுன்னு ஒருத்தர் இருக்கார் அவராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே நான் எப்பவுமே வெளியிருந்து பார்க்கக்கூடிய ஆளுமைகள். நிறைய அவங்களுக்கு அரசியல் தெரியும். நான் சும்மா போகிற போக்கில் அப்படியே தேரை வாரி அரைக்க விரும்பலை, தெரியும். அதே நேரத்தில் எந்த அளவுக்கு தெரியும் அது எனக்கு தெரியாது. ஏன்னா நாம் களத்தில் இருக்கோம், கூட இருக்கோம், கீழே இருக்கோம், சுற்றிக்கிட்டு இருக்கோம். நமக்கு எந்த அளவுக்கு தெரியும், அவர்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும். ஒரு டீம் போட்டு வேலை பார்க்குறீங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பசங்களையும் ரெக்ரூட் பண்ணி தமிழ்நாட்டில் வேலை பாருன்னு டீம் வச்சுருக்காங்க. ஸோ அந்த பசங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும் எனக்கு தெரியாது. அதனால் யாரையும் நான் குறைச்சி மதிப்பில்லை. அதே நேரத்தில் களத்தில் இருக்கக்கூடிய ஒரு தண்டனையும் தொண்டனையும் தலைவனையும் குறைச்சி மதிப்பிடாதீங்கிறத நான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அரசியல் களத்தில் இறங்கும் பொழுது தான் அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். பீகார் கடுமையான அரசியல் களம், எளிதான ஒரு களம் இல்லை. ஜாதி அரசியல் நிறைந்திருக்கக்கூடிய களம்.
பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அங்கே போயிருக்கிறாங்க, நின்னாங்க. நான் யாரையும் குறைச்சலாம் மதிப்பில்லை. வருகின்ற காலத்தில் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வளர்வார்களா, ஜனசுராஜ் வளருமான்னு தொடர்ந்து பார்க்கணும். ஆனால் இந்த முறை நடக்கக்கூடிய பீகார் தேர்தலையும் என்டிஏ தான் ஜெயிக்க போகுது. எழுதி வச்சுக்கங்க, எழுதி வச்சுக்கங்க. NDA will win. BJP கடந்த முறை போல பெரிய அளவில் பிஜேபி அங்கே எம்எல்ஏக்களை பெற போகிறோம். இன்னைக்கு நான் சொல்றதை எழுதி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுக்கு முன்னாடி நடக்கத்தான் போகுது. களத்தில் பிரசாந்த் கிஷோர் அவருடைய ஜனசுவராஜ் இருக்கத்தான் போகுது. தமிழ்நாடு எலெக்ஷனுக்கு முன்னாடியே நீங்கள் பார்க்கத்தான் போறீங்க. பிரசாந்த் கிஷோருடைய கட்சி இருக்கும், பிஜேபி இருக்கும், யார் அதிகமாக ஜெயிப்பாங்கன்னு பாருங்க. அதனால் லாங் ஸ்டாண்டிங்காக பாலிடிக்ஸில் நிற்கணும். 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் கழித்து சில பேர்த்துக்கு வாய்ப்பு வரும். அதனால் எல்லோருக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்தனால கேம் மாறும். கோச் முக்கியமாக, கேப்டன் முக்கியமாக, பிளேயர் முக்கியமான, எப்பொழுதுமே player first, captain second, coach third, spectator fourth.
இல்ல, அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைன்றது ஒரு பொதுவான கருத்து. அதை இன்னைக்கு முதல் முறையா நடிகர் விஜய் பேசியிருக்காரு. அந்த கருத்து.
ஆனால் நிரந்தர எதிரியும் நிரந்தர நண்பனும் இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் கூட ஒரு கட்சி கொள்கை அடிப்படையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரி இருக்கிறாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி சொல்லும் பொழுது நாங்களும் காங்கிரஸும் இன்னைக்கு எதிரியா இருக்கோம், நாளைக்கு நண்பாக முடியுமா? வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்முடைய சித்தாந்தங்கள் வேறு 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 வேறு, மக்கள் பார்த்து ஓட்டு போடுறாங்க. அதே போல நாங்களும் பல கட்சிகளும் ஒன்றாக இருக்க முடியுமா? இருக்க முடியாது. சில இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு நாட்டினுடைய நலனுக்காக அது நடந்திருக்கு. 99 2004 என்டிஏ ஆட்சி, அடல் பிகாரி வாஜ்பேயினுடைய ஆட்சி நடந்திருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. அதனால் நிரந்தர எதிரி நிரந்தர நண்பன் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லா இடத்திலும் பொருந்தாது என்பது என்னுடைய கருத்து.
சார், இப்போ கோவை மக்களவை தொகுதி தேர்தலில் நீங்க போட்டியிடும் போது பல்வேறு வாக்குறுதிகள் அளிச்சீங்க தொழில்துறையினருக்கு. அதுல சில கோரிக்கைகள் வந்து நீங்க காட்டன் இம்போர்ட் டியூட்டி குறைக்கிறது அது சம்பந்தமாக நிறைய ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நீங்க மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று
கொண்டு போகிறோன்னா பண்ணிகிட்டே இருக்கோம். குறிப்பாக அதனால தான் காட்டன் பாலிசியை வந்து இந்த பட்ஜெட்டில் நீங்கள் பார்த்துருக்கணும். ஏன்னா நம்முடைய கோவை தொழில்துறை வந்து நம்ம மேனிஃபெஸ்டோவில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட்டு காட்டன் பாலிசி 2.0 நம்ம பேசணும், மேனிஃபெஸ்டோவில் பேசணும். அது இந்த முறை கொண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல பட்ஜெட்டு. ஏன்னா வாஜ்பேயி காலத்தில் காட்டன் பாலிசி 1.0 இருந்துச்சு. இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா காட்டனை பொறுத்த வரைக்கும் லாங் ஸ்டேபிள் காட்டன் வேணும் கோயம்புத்தூர் நம்முடைய சொந்தங்களுக்கு, குவாலிட்டி காட்டன் வேணும், த்ரெட்டு ஸ்ட்ராங்காக இருக்கும். இதான் நமக்கு. அது நமக்கு இருக்கக்கூடிய காட்டன்ல இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம பல இடத்துல இருந்து காட்டனை இம்போர்ட் பண்றோம். ஆஸ்திரேலியாலேருந்து பண்றோம், ஈஜிப்ட்லேருந்து பண்றோம். அதனால தொழில்துறையினுடைய முக்கியமான கோரிக்கை, நீங்க காட்டன் பாலிசியை திரும்ப லான்ச் பண்ணி இந்தியாவில் குவாலிட்டியான காட்டனை ஊக்குவிக்கணும். ஏன்னா இந்தியாவில் எந்த பகுதி கஷ்டப்படுதோ இல்லையோ, திருப்பூர் கோயம்புத்தூருக்கு தான் லாங் ஸ்டேபிள் காட்டன் வேணும், டிஷர்ட்ல இருந்து குவாலிட்டி. ஏன்னா எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாமே லாங் ஸ்டேபிள் காட்டன். ஸோ சொன்னபடி எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில இந்த பட்ஜெட்ல அம்மா நிர்மலா சீதாராமன் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க ஒரு விஷயம். இரண்டாவது, நம்முடைய இம்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பல இடத்துல ரேஷனலைசேஷன், குறிப்பாக பங்களாதேஷ்லேருந்து வரக்கூடிய உள்ளாடைகள், அது திருப்பூராக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், ஈரோடு, இந்த பகுதி உள்ளாடைகள் பார்த்தீங்கன்னா மிக மிக கடுமையாக நம்முடைய director general of foreign trade DGFT கடுமையான நடவடிக்கை, ரவுண்ட் ட்ரிப்பிங். நம்முடைய மெயின் பிரச்சனை பங்களாதேஷ்லேருந்து வர்றாங்கன்னு சொல்றதை விட வேற நாட்டிலிருந்து பங்களாதேஷுக்குள்ள போய் தமிழ்நாட்டுக்குள்ள பங்களாதேஷா வர்றாங்க அப்படிங்கிறத நம்முடைய பிரச்சனை. அது இந்த ஆண்டுக்கு நீங்க பார்த்தீங்கன்னா DGFT மிக கடுமையாக பியூஷ் கோயல் அவர்களுடைய அமைச்சரவை கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. பல பேர் தொழில்துறை நம்மை பாராட்டி இருக்கிறாங்க. இதுவும் நாம தேர்தல் வாக்குறுதியை கொடுத்திருக்கோம், தொடர்ந்து செய்வோம். அதே போல மூன்றாவது நாம் கொடுத்திருப்பது FTA, free trade agreement. ஏன்னா இன்னைக்கு நம்ம காட்டன் இதெல்லாம் பேசுறதை விடங்கன்னா இங்க இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு 5 மடங்கு எக்ஸ்போர்ட்டை வளர்க்கணும். அதுக்கு ஒரே வாய்ப்பு யூகேலேருந்து வரக்கூடிய FTA வேகமாக சைன் பண்ணணும். அதற்கு தினமும் பியூஷ் கோயல் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க எங்க இருக்கு எங்க போகுதுன்னு. உறுதியாக மிக வேகமாக FTA யூகேவோடு கையெழுத்திடப்படும் பொழுது இந்தியாவில் அதிகமாக பயன்பெறக்கூடிய பகுதி திருப்பூரும் கோயம்புத்தூருமா இருக்கும். ஏன்னா நேரடியாக அவங்களுடைய எக்ஸ்போர்ட் என்னை பொறுத்தவரை 3லிருந்து 5 மடங்கு depending on the variety of export, medical textile, normal T-shirts அதுவும் அதிகமாகும். ஒரு ஒரு கோரிக்கை NIA பற்றி சொன்னோம், நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, அது அமித்ஷாஜி அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று அதற்கான பரிசீலனை இருக்கு. ஏன்னா பவுண்டரியை ஃபிக்சேஷன் பண்ணணும். கொச்சின் ஒரு பக்கம் இருக்கு, ஒரு பக்கம் சென்னை இருக்கு. NIA கோர்ட்டை டிக்ளேர் பண்ணோம். 98ல் பாம்பிளாஸ்ட் கோர்ட் ஒன்று இருக்குது, அது சும்மா இருக்கு. அதற்கான எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். அதற்கான நல்ல ஒரு அறிவிப்பும் மத்திய அரசு விரைவில் கொடுப்பாங்கன்னு நம்புறோம்.